வாழ்க்கையில் சாதிக்கணுன்ற லட்சியத்தோடு ஓடி ஓட முடியாமல் கீழே விழுந்து திரும்பவும் எந்திரிச்சு ஓடின ஒரு பெண்மணியை பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். அன்னைக்கு ஏப்ரல் பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினொன்று இரவு பதினோரு மணி லக்னோவிலிருந்து டெல்லி புறப்பட காத்துட்டு இருக்குது பத்மாவதி எக்ஸ்பிரஸ். அந்த இரவு நேரத்தில் பத்மாவதி எக்ஸ்பிரஸ் கிளம்ப ஆரம்பிக்குது. அது இரவு நேரன்றதுனால நைட் ஒரு முப்பது நிமிஷத்துலேயே லைட் எல்லாத்தையுமே ஆஃப் பண்ணிட்டாங்க. எந்த ஒரு சவுண்டு இல்லாமல் அமைதியாக அதோட ட்ராக்ல போயிட்டு இருக்குது பத்மாவதி எக்ஸ்பிரஸ். ஆனால் அந்த ட்ரெயினில் இருக்கிற ஒரு பெண்ணுக்கு மட்டும் அந்த இரவு கொடூரமான இரவுன்றது அன்னைக்கு அவங்களுக்கு தெரியாமல் போச்சு. யார் அந்த பெண்ணுன்னு உங்களுக்கு இப்போ கேள்வி வந்திருக்கும். அந்த ட்ரெயினில் மொத்தம் ஆயிரக்கணக்கான பேர் பயணம் செஞ்சாங்க. அதில் ஒருத்தங்க தான் இருபத்தி ரெண்டு வயதான அருணிமா. அவங்க அந்த கம்பார்ட்மெண்ட்டில் ஒரு ஐம்பது பேர் கூட சேர்ந்து தான் பயணம் செஞ்சுட்டு இருந்தாங்க. மற்றவங்க எல்லாருமே ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாங்க. ஆனால் அருணிமா மட்டும் தனியாக பயணம் செஞ்சாங்க. இருந்தாலும் அவங்க ஒரு சேஃப்டியாக தான் ஃபீல் பண்ணாங்க. அவங்க இருந்த கம்பார்ட்மெண்ட்டுக்கு திடீர்னு ஒரு அத்துமீறி ஒரு நாலு பேர் வராங்க. அவங்க வந்து தூங்கிட்டு இருந்த எல்லாருமே எழுப்பி பணம் நகைன்னு பறிக்க ஆரம்பிக்காங்க. அப்படி அவங்க பறிச்சுட்டு இருக்கும்போது அவங்க நாலு பேரோட கண்ணும் அங்கே தூங்கிட்டு இருந்த அருணிமா பக்கம் திரும்புது.
திடீர்னு முழிச்ச அருணிமாவுக்கு ஒரு பயம் கலந்த குழப்பம் வருது. அவங்க தன்னோட தங்க செயினை கேட்டதும் அதை கலட்டி கொடுக்காம அவங்களோடய சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா அந்த செயின் அவளோட அம்மா பரிசா கொடுத்த செயின். அதை இழக்க வந்து அருணிமாவுக்கு மனசு வரல. இருந்தாலும் அந்த நாலு பேரும் வலுக்கட்டாயமா அவங்க கழுத்துல இருந்த செயினை பிடுங்கி அவங்கள கொஞ்சம் கூட இறக்க இல்லாம நூத்தி இருபது கிலோமீட்டர் ஸ்பீடு வேகத்துல போற அந்த ட்ரெயின்ல இருந்து தூக்கி வீசுறாங்க. இதுல நீங்க ஒண்ணு கவனிச்சிருந்தா தெரியும், அந்த கம்பார்ட்மெண்ட்ல தான் ஐம்பது பேருக்கும் மேல பயணிகள் இருந்தாங்களே, ஆனா அதுல ஒருத்தங்க கூட வந்து உதவி பண்ணலையா அப்படின்னு கேட்டா ஆமா.
யாருமே வந்து உதவி பண்ணல. தூக்கி வீசப்பட்ட அருணிமாவுக்கு அன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு கேட்டால் நீங்களே ஷாக் ஆயிருவீங்க. நூற்றி இருபது கிலோமீட்டர் வேகத்தில் போயிட்டு இருந்த அந்த நேரத்தில் ஆப்போசிட்ல இருந்து இன்னொரு ட்ரெயினும் வர ஆரம்பிக்குது. அந்த ட்ரெயினுமே நூற்றி இருபது கிலோமீட்டர் ஸ்பீடில் வருது. அதில் இடித்து கீழே விழுறாங்க அருணிமா. அவங்க இந்த ட்ரெயின் கடந்து போகிற வரைக்குமே கான்சியஸில் தான் இருந்தாங்க. அதுக்கப்புறமா அவங்க தன்னோட உடலை அசைக்க ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் அவங்களால அது கொஞ்சம் கூட முடியலை. அதுக்கப்புறமா தன்னோட உடலை குனிஞ்சு பார்க்குறாங்க. அவங்களோட இடது காலோட முட்டிக்கு கீழே ஒன்றுமே இல்லை. அவங்கள இடிச்சிட்டு போன அந்த ட்ரெயினோட சக்கரங்களில் சிக்கி அவங்களோட கால் துண்டா போனதை உணர்றாங்க அருணிமா. இருந்தாலும் தன்னோட தலையை தூக்கி தன்னோட காலை தேட ஆரம்பிக்கிறாங்க. தன்னோட கால் அங்கிட்டு துண்டா கிடக்கிறத பார்த்த அருணிமா கண்ணுல இருந்து தார தாரையா கண்ணீர் வருது. விழுந்த அதிர்ச்சியிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமா வெளியே வர ஆரம்பிக்காங்க. அப்போதான் அவங்களுக்கு முதுகுல ஏற்பட்ட எலும்பு முறிவு, அவங்க வலது காலில் ஏற்பட்ட எலும்பு முறிவு, அவங்களோட இடது கால் துண்டா போனது அப்படின்ற வலி எல்லாத்தையுமே உணர முடியுது. அவங்க அனுபவிச்ச வலி எவ்வளோ கொடூரமா இருக்கும்னு உங்களால கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது. அது இரவு நேரம்ன்றதுனால அதை சுத்தி எந்த ஒரு ஊருமே இல்லாதுன்றதுனால அந்த சைடு ஆள் நடமாட்டம் இன்றி அந்த இடம் வெறிச்சோடி இருந்துச்சு. நேரம் ஆக ஆக அவங்க கால் துண்டான இடத்துல இருந்து லிட்டர் கணக்குல ரத்தம் வர ஆரம்பிச்சது.
அதுக்கப்புறம் அவங்க கண்ணால் பார்த்த காட்சிகள் நம்மளால் கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது, அந்த அளவுக்கு கொடூரமாக இருந்துச்சு. அவங்க துண்டான கால்லையும் அவங்க கிட்ட இருந்து பிஞ்ச அந்த சதை பகுதியையும் பெருச்சாளிகள் தின்னுட்டு இருந்ததை தான் அவங்களால பார்க்க முடிஞ்சது. அப்போதான் அவங்களோட மனசு இதுக்கு நம்ம செத்தா கூட நல்லா இருக்குமேன்னு யோசிக்க தோணுச்சு. அவங்க அப்படி படுத்துட்டு இருந்த நேரத்துல நாற்பது ட்ரெயின் அவங்கள தாண்டி போச்சு. அப்படியே அவங்களோட அந்த கொடூரமான இரவு முடிய ஆரம்பிக்குது. கொஞ்சம் கொஞ்சமா விடிய ஆரம்பிக்குது. பக்கத்து ஊரை சேர்ந்த ரெண்டு பேர் காலை கடனை முடிக்க வாராங்க. அவங்க அங்க கிடந்த அருணிமாவை பார்த்துட்டு ட்ரெயின்ல யாரோ அடிபட்டு கிடக்குறாங்கன்ட்டு வந்து பார்க்குறாங்க. அருணிமா கண் அசைறதை பார்த்ததுமே இந்த பொண்ணு உயிரோடு இருக்குங்கன்றதை கண்டுபிடிச்சு அந்த பொண்ணை வந்து உடனே காப்பாற்றணும்னு முன் வராங்க அந்த ரெண்டு பேரும். அவங்க அருணிமாவை பக்கத்துல இருக்கிற ரயில்வே ஸ்டேஷனுக்கு கொண்டு போறாங்க. ஆனா அவங்க அருணிமாவை ரொம்பவே அலட்சியமா நடத்துறாங்க. எப்படியும் இந்த பொண்ணு கொஞ்ச நேரத்துல செத்து போயிருவா அப்படின்றதுக்காக அருணிமாவை ஸ்டேஷன்ல இருக்கிற பிளாட்ஃபார்ம்லேயே ரொம்ப நேரம் போட்டிருக்காங்க. ஆனா அருணிமாவை அங்க கொண்டு சேர்த்தவர் அந்த ஆபீசரோட சண்டை போட்டு அருணிமாவை பக்கத்துல இருக்கிற ஒரு டிஸ்ட்ரிக்ட் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போறாங்க. ஹாஸ்பிட்டல்ல போய் பார்த்தா இதை விட பெரிய அதிர்ச்சி காத்துட்டு இருந்துச்சு. பேஷண்ட்டுக்கு வலி தெரியாம இருக்க போடுற அனஸ்திமா வந்து அந்த ஹாஸ்பிட்டல்ல ஸ்டாக் இல்லை. உடனே இவளை வேற ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனான்னு சொல்றாங்க. ஆனா பதினாறு கிலோமீட்டருக்கு சுத்தியுமே வேற ஹாஸ்பிட்டலும் இல்லை. அந்த டைம்ல அருணிமா சொல்றாங்க, எனக்கு வந்து எந்த ஒரு அனஸ்திமாவும் தேவையில்லை, நைட்டு ஃபுல்லா நான் அனுபவிச்ச வலியை விடவா இது பெரிய வலியா இருக்க போது, நீங்க எனக்கு உடனே ஆப்ரேஷன் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. டாக்டர்ஸுமே அவங்களோட அனுமதியோட அனஸ்திமா கொடுக்காம பேஷண்ட்டுக்கு ஆப்ரேஷன் ஸ்டார்ட் பண்றாங்க. நல்லபடியா ஆப்ரேஷனும் முடியுது.
அருணிமா மயக்கத்துல இருந்து முழிக்கிறாங்க. போலீஸுமே அங்க வந்து நைட் உங்களுக்கு என்ன நடந்துச்சுன்னு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. நைட் நடந்த எல்லாத்தையுமே அருணிமாவும் ஸ்டேட்மெண்டா சொல்றாங்க. இப்ப வாங்க நம்ம அருணிமாவை பத்தி கொஞ்சம் பார்த்துட்டு வரலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல லக்னோவில் உள்ள உத்தரப்பிரதேசத்தில்
அருணிமா பிறக்கிறாங்க. தன்னோட மூணு வயசுல தன்னோட அப்பாவை இழக்கிறாங்க. அதுக்கப்புறமா தன்னோட தாய் மாமாவாகிய ஓம் பிரகாஷ் தான் குடும்பத்தை வழி நடத்திட்டு இருக்கிறாரு. சின்ன வயசுல இருந்து அவங்களுக்கு ஸ்போர்ட்ஸ் மேல ஒரு ஈர்ப்பால நேஷ்னல் லெவல் வாலிபால் பிளேயரா ஆகுறாங்க. ஆமா, அருணிமா ஒரு நேஷ்னல் லெவல் வாலிபால் பிளேயர். அதுக்கப்புறம் தன்னோட மாமாவோட யோசனையினால பேராமிலிட்ரியில் சேரலாம் அப்படின்னு ஜாயின் பண்ணுறாங்க. அவங்க ஆசைப்பட்ட மாதிரியே செலக்டும் ஆகுறாங்க. ஆனால் அவங்க பெர்த் சர்டிஃபிகேட்டில் அவங்களோட நேம் மாறி இருக்குது. இதனால நம்மளை வந்து தூக்கிடக்கூடாதுன்றதுக்காக அதை கரெக்ஷன் பண்ணுறதுக்காக தான் ஏப்ரல் பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினொன்று அன்னைக்கு லக்னோல இருந்து டெல்லிக்கு போகிறாங்க. அந்த ஒரு பயணம் தன்னோட வாழ்க்கையே மாற்றும்னு அப்போ அவங்க நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டாங்க. அருணிமா ஒரு நேஷ்னல் லெவல் ஸ்போர்ட்ஸ் பிளேயர் அப்படின்றதுனால அவங்களோட எல்லா செலவையும் கவர்மெண்டே ஏற்றுக்கிடுது. அந்த டைம்ல தான் அருணிமாவை பற்றி நிறைய ரூமர்ஸும் பரவ ஆரம்பிச்சுது. அது என்னன்னா, அருணிமா டிக்கெட் எடுக்காம பயணம் செஞ்சிருப்பாங்க, டிடிஆருக்கு பயந்து போய் குதிச்சிருப்பாங்க, தெரியாம இப்படி விழுந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி நிறைய ரூமர்ஸ் பரவ ஆரம்பிக்குது. ஆனால் அருணிமா டிக்கெட் எடுத்தது வந்து சிட்டி சிசிடிவியில் பதிவானதுனால அதுல இருந்துமே அவங்க வந்து வெளியே வராங்க.
இதனால கோர்ட் வந்து இவங்களுக்கு நஷ்ட ஈடா கூட ஒரு அஞ்சு லட்சத்துமே கொடுக்குறாங்க. நாலு மாதமா ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டாங்க அருணிமா. இன்னொரு விஷயம் அருணிமாவுக்கு மன உளைச்சலாக இருந்துச்சு. ஒரு கால் இழந்துட்டதுனால அவங்கள எல்லாரும் கருணையாக பார்க்குறதும் அவங்க தேவைக்காக இன்னொருத்தங்களை சார்ந்து இருக்கிறதும் அருணிமாவுக்கு பிடிக்கல. இப்போ அவங்களுக்கு சாதிக்கிறன்ற வெறி வருது. அதை செயல்லையும் செஞ்சு காமிக்கணும்னு முடிவு பண்ணுறாங்க. ஹாஸ்பிட்டலில் ரெஸ்ட் எடுத்துட்டு இருந்த நேரத்தில் அருணிமா மவுண்ட் எவரெஸ்ட் ஆர்டிஸ்ட் ஒன்றை படிக்கிறாங்க. அதில் மவுண்ட் எவரெஸ்ட்டுக்கு ஏற மொத்தம் பதினைந்து வழித்தடங்கள் இருக்குது. அதில் பதினாலு வழித்தடங்கள் மட்டுமே கிளியராக இருக்குது. அந்த பதினைந்தாவது வழித்தடம் அரைகுறையாக இருக்குது அப்படின்னு போட்டு இருந்துச்சு. அதை படிச்சுட்டு இருந்த அருணிமா இருந்து பக்கத்தில் இருந்த தன்னோட அண்ணிக்கிட்ட சொல்கிறாங்க, நான் வந்து அந்த பதினைந்தாவது வழித்தடம் வழியாக எவரெஸ்ட்டை வந்து தொட போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க அண்ணியுமே அது உன்னால் முடியும்னு அருணிமாவுக்கு நம்பிக்கை கொடுக்குறாங்க. அருணிமா இன்னும் சில புத்தகங்களை படித்ததுக்கப்புறம் மவுண்ட் எவரெஸ்டோட உச்சிக்கு உடல் ஊனமுற்றோர் யாருமே தொட்டது இல்லைன்றதை புரிஞ்சுக்கிறாங்க. இதையே ஒரு லட்சியமாக எடுத்துக்கிட்டாங்க அருணிமா. அதற்காக பதினெட்டு ஆண்டுகள் கடுமையாக ட்ரைனிங் எடுத்துக்கிட்டாங்க.
மவுண்ட் எவரெஸ்டோட மலை உச்சி அடையிறது ஒன்றும் அவ்வளவு சுலபமான விஷயம் கிடையாது. இதை ஏற முயற்சி பண்ண நிறைய பேர் இறந்தும் போயிருக்காங்க. அருணிமா ட்ரைனிங் எடுக்கும்போது பக்கத்துல இருக்கிற இடத்துக்கு போக கூட ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காங்க. ஆனா அவங்களோட கடுமையான விடாமுயற்சியால ஏப்ரல் ஒன்னு ரெண்டாயிரத்தி பதிமூணு மவுண்ட் எவரெஸ்ட தொட கிளம்ப ஆரம்பிக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டு நாட்கள் கழிச்சு கடுமையான போராட்டங்களுக்கு பிறகு மே இருபத்தி ஒன்னு ரெண்டாயிரத்தி பதிமூணு அன்னைக்கு வெற்றிகரமா மவுண்ட் எவரெஸ்டோட உச்சியை தொடுறாங்க அருணிமா. இதை பாராட்டி அருணிமாவுக்கு டாக்டர் பட்டம் வழங்கப்படுது. இதோட அவங்க பயணத்தை முடிக்காம அருணிமா உலகத்தோட உயரமான ஏழு மலைகளையும் அடையிறாங்க. அவங்க போன மலை உச்சிகள் அனைத்துலயுமே தேசிய கொடியோட சேர்த்து சுவாமி விவேகானந்தர் போட்டோவையும் வச்சாங்க அருணிமா. இந்த கேஸ பார்த்து முடிக்கும் போது உங்களோட மனநிலைமை எப்படி இருக்குன்றத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. உங்களோட பெஸ்டான கமெண்ட்டை என்னோட கம்யூனிட்டியில போஸ்ட் பண்றேன். இந்த மாதிரி வீடியோஸ் பாக்குறதுக்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Bye friends.